Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. அனைத்து அன்பு உள்ளங்களையும் 111 Tarot in Tamil சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ நம்ம பார்க்க போகிறது daily tarot reading 1 August 1ஆம் தேதி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். Okay, so please spirit, what about the messages for those who are வாட்சிங் this video? Let's see. August 1 எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். உங்களோட எனர்ஜி எப்படி இருக்கும் and what is going to happen, என்ன நடக்கலாம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஓகேவா? கூடவே வந்துட்டு எஸ் ஆர் நோ பார்க்கலாம். நீங்க நினைக்கிறது இன்றைய பொழுதுல நடக்குமா நடக்காதா, அது போக கைடன்ஸ் பார்க்கலாம். ஓகேவா? So let's see. Rabbit spirit ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. Chameleon spirit, act as if. Okay, so rabbit spirit now is a lucky time. So August 1 வந்து உங்களுக்கு வந்து ஒரு லக்கியான ஒரு டேவா இருக்க போகுது. ஓகேங்களா? மேபி ஒரு ஸ்டெபிலிட்டி வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்கே நம்பர் 49 இருக்கு. ஸோ 4 + 9 13, 1 + 3 4. ஓகேவா? 4ன்ற நம்பர் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியை வந்து குறிக்கும், ஒரு நிலையான தன்மையை வந்து குறிக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு பிளான் பண்ணுறீங்க, ஜாபோ இல்லை மேரேஜ் ரிலேட்டடாவோ, ஸோ பிளான் பண்ணுறீங்க, ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாவோ அப்படின்னா ஒரு ஸ்டெபிலிட்டி, ஒரு நிலையான ஒரு உறவு அமையலாம், நிலையான ஒரு ஜாப் அமையலாம். ஓகேவா? அது ரிலேட்டடாக உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர்றதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. So now is a lucky டைம்னே சொல்லியாச்சு. ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த நாளை பயன்படுத்திக்கணும். ஸோ லக்கு வருது, இந்த நாளில் லக்கு இருக்குது அப்படின்னா சும்மாவே உட்காந்துட்டு எங்கேருந்து லக்குங்க வரல அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அதுக்கான ஸ்டெப் எடுக்கணும் இல்லையா? ஸ்டெப் எடுக்கும்போது அது வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுதான் அந்த லக்கி டைம் அப்படின்றது. ஸோ என்ன ஸ்டெப் எடுக்கிறீங்களோ அதுல வந்துட்டு வின் பண்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. கண்டிப்பா வின் பண்ணக்கூடிய ஒரு நாளா இருக்கு. ஓகேவா? ஸோ கெமிலியான் ஸ்பிரிட் பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்ல தோணுது அப்படின்னா, கொஞ்சம் இடம் பொருள் ஏவல் சொல்லுவாங்க இல்லையா, இடம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் உங்களுடைய எப்படி இருக்கணும் அப்படின்றத கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ நான் எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி தான் இருப்பேன், எல்லா இடத்துலயும் வந்துட்டு என்னுடைய அது என்னது ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ணுவேன் அப்படின்னு இல்லாம, ஸோ கண்ட்ரோல் your self. ஓகேவா? எந்த இடத்துல எக்ஸ்பிரஸ் பண்ணணும், எந்த இடத்துல எப்படி நம்ம நடந்துக்கணும் அப்படின்றதுல ஒரு கவனம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு சொல்ல தோணுது இந்த கமிலியான் ஸ்பிரிட் பார்க்கும்போது. ஓகே, ஸோ கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படுங்க. செயல்படும் போது அதுக்கான வெற்றி கண்டிப்பாக உண்டு. ஓகே, வேற என்ன பார்க்கலாம்? Anything else?
So August 1 எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். Okay, let's see. சில விஷயங்கள் வந்து உங்களை நீங்களே கட்டி போட்டிருக்கலாம். மேபி நீங்களே ஒரு இல்யூஷன்ல இருக்கலாம், இது அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோன்னு. அதுல இருந்து கொஞ்சம் விடுபடணும். ஓகேவா? ஸோ let's see, பார்க்கலாம். Ace of Swords, Nine of Pentacles, Ten of Pentacles, Emperor, Hangman. So Ace of Swords பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், நியூ ஐடியாஸ் கூட கிடைக்கலாம். ஓகேவா? பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் ஒரு நியூ ஐடியா கிடைக்கலாம். ஃபேமிலி ரிலேட்டடாக மேபி நீங்கள் ஏதாவது டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கான ஒரு நியூ ஐடியா கிடைக்கும். அது மூலமாக வந்து ஒரு நியூ பிகினிங் இருக்கும் உங்கள் லைஃப்பில். அண்ட் மோரோவர் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு புரிய வரும். ஓகேவா? கன்ஃபியூஸ்டாக இருக்கிறீங்க, கன்ஃபியூஸ்டாக சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஒரு தெளிவு பிறக்கும். எல்லாமே வந்து பாசிட்டிவாக தான் பார்க்க முடியுது, ரைட்? ஸோ நீங்கள் எந்த பாதையை சூஸ் பண்ணணும், இல்லை என்ன மாதிரியான பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை என்ன மாதிரியான ஜாப் பண்ணணும் அப்படின்றதுல ஒரு குழப்பம் இருந்திருக்கலாம். பட் இப்போ வந்து உங்களுக்கு அதில் ஒரு தெளிவு கிடைக்கும். அது ரிலேட்டடாக நீங்கள் உங்களுடைய ஆக்ஷனை போடுவீங்க. ஓகேவா? ஸோ ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்சிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு யாரையும் நீங்கள் சார்ந்து இருக்க போகிறதில்ல. ஸோ பொருளாதார நிலை வந்து நல்லாவே இருக்க போகுது. ஸோ இங்கே எம்பரர் நம்ம பார்க்குறோம். சில பேருக்கு moreover Ten of Pentacles and new marriage ரிலேட்டடாக குட் நியூஸ் அமைகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. உங்களுடைய ரிலேஷன்ஷிப், சப்போஸ் லவ் ரிலேஷன்ஷிப்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற கன்ஃபியூஷன் வந்து போய் ஒரு தெளிவு பறக்கும். அண்ட் then அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியை நோக்கி போகுது. ஓகேவா? ஸோ மேரேஜ் வரைக்கும் அந்த ரிலேஷன்ஷிப் போகிறதுக்கு போகும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஸோ நான் let's see what is this Ace of Swords, Tower, Wheel of Fortune, Nine of Wands.
ஸோ சம்வாட் நீங்கள் என்ன ஸ்டெப் எடுக்கனே தெரியல அப்படின்ற ஒரு நிலை வந்து மாறப்போகுது அப்படின்றது தான் பார்க்க முடியுது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் நிறைய பேர் என்னை வந்து கஷ்டப்படுத்திட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, ஸோ நான் இனிமேல் எந்த ஸ்டெப் எடுக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு நிலை இருக்குது இல்லையா? அதில் வந்து ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. ஸோ வீல் ஆஃப் ஃபார்ச்சுனும் இருக்கு. முதல்ல இங்கே பார்த்துட்டோம் லக்கி டைம்னு, அதே தான் இந்த கார்டும் வந்து கன்ஃபார்ம் பண்ணுது. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக வந்து யூனிவர்ஸ் உங்களுக்கான ஒரு பிளான் வச்சிருக்கிறாங்க. ஸோ அதிர்ஷ்டமான ஒரு நாள்னு கூட சொல்லலாம். ஸோ நீங்கள் இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கிறது நல்லது. ஸோ நீங்கள் ஸ்டெப் எடுக்க மாட்டேன் அப்படின்னு நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு பேபி ஸ்டெப் வந்து நீங்கள் எடுத்து வைப்பீங்க. அப்படி எடுத்து வைக்கும் போது உங்களுக்கான அந்த பல ஆச்சரியங்கள் வந்து காத்துட்டு இருக்கு கண்டிப்பாக. Because இங்கே ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, இங்கே ஒரு ஏஞ்சல் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஏஞ்சல்ஸோட சப்போர்ட் இருக்கு. மொரவர் உங்களுடைய குலதெய்வத்துடைய சப்போர்ட் இருக்கு. ஓகேவா? ஸோ if possible நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு கூட போயிட்டு வரலாம். போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் வந்து ஏற்படும். இங்கே டவர் இருக்கு. ஸோ அன்எக்ஸ்பெக்டடான ஒரு மாற்றம். Wheel of fortune is also there. So அன்எக்ஸ்பெக்டடாக நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு ஒரு பெரிய சேஞ்ச் வந்து ஏற்பட போகுது. ஓகே, ஸோ எம்பரருக்கு 10 of Wands, 6 of Wands, 3 of Swords. So success பார்க்க முடியுது. ஹார்ட் பிரேக் இருந்திருக்கலாம், மேபி உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஹார்ட் பிரேக் இருந்திருக்கலாம், தேர்ட் பார்ட்டி மூலமாக ஒரு பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருந்திருக்கலாம். ஓகே, அது கூட இங்கே வந்து அந்த ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்க போகுது. Okay, so third party maybe சில பேருக்கு ஃபேமிலி மெம்பராக கூட இருக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா மேபி உங்கள் ரிலேஷன்ஷிப்க்கு வந்து ஒரு சில பேருக்கு உங்களுடைய ஃபாதரே வந்துட்டு ஒரு சக்ஸஸ் ஆக விடாமல் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஒரு மாற்றம் வந்து ஏற்பட போகுது. நீங்கள் அதுக்கான முயற்சி இன்னைக்கு போடணும்னா போடலாம். ஓகேவா? ஐ மீன் August 1 நம்ம பார்த்துட்டு இருக்கோம். And 9 of Pentacles here, 7 of Pentacle, Ace of Pentacle, Empress cards எல்லாமே ரொம்ப சூப்பர். இங்கே எம்பரர் இருக்கா? ஓகே, ஸோ கண்டிப்பாக வந்து கமிட்மெண்ட் ரிலேட்டடாக ஒரு டெசிஷன் எடுப்பீங்க. உங்களுடைய டெவலப்மெண்ட்டை பார்க்க முடியுது. ஓகே, ஜாப் இல்லாதவங்களுக்கு நியூ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அண்ட் இங்கே Ace of Pentacles, oh my God, நல்ல ஒரு அபண்டன்ஸ் வந்து பார்க்க முடியுது. ஓகே, எல்லா விதத்துலையும் ஒரு நல்ல வளங்கள் என்னென்ன வேணும், இப்போ நீங்கள் என்ன சுச்சுவேஷன்ல இருக்கீங்களோ, என்ன உங்களுக்கு தேவையோ அது ரிலேட்டடான குட் நியூஸ் நிறையா இருக்கு. ஸோ நீங்கள் ஏற்கனவே நிறையா எஃபர்ட் போட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலயும் அதை எஃபர்ட் போட்டிருக்கலாம் இல்லையா?
படிக்கிறீங்களா, எக்ஸாமா, இல்லை ஜாபா, இல்லை மேரேஜா, உங்களுடைய உழைப்பை போட்டு காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுங்க வந்து ரிசல்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ நம்பிக்கையோட இருங்க, அதுக்கான சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். மொரோவர் ஃபினான்ஷியலாக வந்து ஒரு சப்போர்ட் வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து கிடைக்கும். ஓகே, உங்களுக்கு தான் வந்து கொஞ்சம் குழப்பம் இருக்குது, இது ஓகேவா இல்லையா, சில பேருக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கலாம். ஓகே, அண்ட் இங்கே ஸ்டார் இருக்கிறனால என்ன பார்க்க முடியுதுன்னா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு நியூ பிகினிங் இருக்குது. ஓகே, ஸோ இங்கே எம்ப்ரஸ் இருக்கு. அண்ட் யாரெல்லாம் குழந்தை வேணும் அப்படின்னு நினச்சி எஃபோர்ட் போட்டுட்டு இருக்கீங்களோ அதுக்கான குட் நியூஸும் இருக்கு. ஓகே, கன்சீவ் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ரைட், ஸோ ரொம்ப இதுக்கு மேலே என்ன சொல்றது, ரைட்? உங்ககிட்ட இருக்கிற ஒரு கன்ஃபியூஷன், ஒரு ஹார்ட் பிரேக்கு, ஒரு ஸ்டக் எனர்ஜி, இதுல இருந்து நீங்க கொஞ்சம் வெளியில வந்துட்டாலே போதும், everything will be perfect. Okay, so எல்லா வேலையும் நான் தான் பார்க்கணுமா அப்படின்ற ஒரு ஃபீலும் இருக்கலாம். ஸோ எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் எனக்கு தான் இருக்கா அப்படின்னா அது நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நான் பண்ணாதான் அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிற மாதிரி இருக்கு. அப்படி இல்லாம நீங்க அதை வந்து சுத்தி இருக்கிறவங்களுக்கு கொடுத்து பழகலாம். ரைட், எனிகோ அது உங்களுக்கு ஒரு சக்சஸை தான் கொடுக்கும். ஓவர் ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க ஃபீல் பண்ணா கூட. அண்ட் ஒரு எம்பரர் பார்க்கும்போது ஒரு லீடர்ஷிப் ரோல்ல இருக்கலாம் சில பேர். அது கிடைக்கிறது கூட நீங்க போராடிட்டு இருக்கலாம், அது கூட டிலே ஆகிட்டு இருக்கலாம். ஓகே, பட் அது எல்லாமே வந்து அந்த மாதிரியான ஸ்டக் எனர்ஜி சேஞ்ச் ஆக போகுது. ஓகே, ஃபைன். இப்போ நம்ம அடுத்ததா எஸ்ஆர் நோ பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஏஞ்சல் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஓகேவா, உங்களுக்கு ஒரு ஒன் கொஸ்டின் இல்லைன்னா 3 கொஸ்டின்ஸ் நீங்க நினச்சிக்கோங்க. எஸ்ஆர் நோ பார்க்கலாம். August 1 இன்னைக்கு வந்து இது நடக்குமா நடக்காதா, இல்லை நீங்க கேட்கறதுக்கான பதில் என்ன? ஓகே, மேபி நீங்க ஒரு டே பாக்குறத 1 to 3 days வரைக்குமே இல்லை ஒரு 1 வீக் வரைக்குமே இது நீங்க வந்து எடுத்துக்கலாம். ரைட், ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஃபர்ஸ்ட் ஒன் ஆப்ஷன்ஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். Okay, let me give you 3 options. Number 1, this is pile number 2. Next pile number 3. Sorry. So pile 1 யாரெல்லாம் நினச்சிங்களோ மெடிடேஷன் பிரிங் ஆன்சர். ஸோ நீங்கள் வந்து தியானம் பண்ணுங்க, உங்களுக்கு தியானத்தின் மூலமாக வந்து ஆன்சர் கிடைக்கும்னு ஏஞ்சல்ஸ் சொல்கிறாங்க. ஓகே, இங்க கூட ஒரு கன்ஃபியூஷன் தெரியுது இல்லையா? ஸோ இங்க வந்து உங்களுக்கான சப்போர்ட் கிடைக்கும்னு சொல்றோமா, ஒரு ஸ்டார் வருது. ஸோ ஸ்டார் அளவுக்கு நீங்க உங்க புகழ் பரவுறதுக்கு அந்த லெவலுக்குமே வாய்ப்பு இருக்கு. பட் உங்க கன்ஃபியூஷனுக்கான ஆன்சர் வந்து சப்போஸ் த்ரூ மெடிடேஷன் உங்களுக்கு கிடைக்கும், சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் பைல் சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தியானத்தின் மூலம் ஆன்சர் வரும். தியானம் எப்படி பண்ணலாம்னா, நீங்க ஒன்று குல தெய்வம் நினச்சி உட்காரலாம், இல்லை ஒளி தீபம் ஏற்றி வச்சுட்டு உட்காரலாம். அதர்வைஸ் உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வத்தை நினச்சிட்டு உட்காருங்க. அதர்வைஸ் ஹார்ட்ல ஒரு ஒளி இருக்கிறதா ஒரு தாட் போட்டுட்டு அப்படியே அதுலயே உட்காந்துருங்க. நீங்க வேற எதையுமே யோசிக்க வேண்டாம், ஓகேவா? மந்திரம் சொல்லிட்டே இருந்தீங்கன்னா உள்ள இருந்து என்ன வருது அப்படின்றது புரியாது, ரைட்? ஸோ நீங்க அமைதியா இருந்தா தான் உங்களுக்குள்ள இருந்து வர்றது வந்து உங்களுக்கு புரியும். அப்போ அமைதியாவே விட்டுருங்க, எதுவுமே சொல்லவே வேண்டாம். ஹார்ட்ல ஒரு தெய்வீக ஒளி இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே உட்காந்துருங்க. ஸோ that உங்களுக்குள்ள இருந்த ஆன்சர்ஸ் கண்டிப்பா வரும். அது வந்து உங்களுக்கு உங்க சுச்சுவேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகே, ஸோ பைல் 2 யாரெல்லாம் நினைச்சீங்களோ டேக் ஆக்ஷன். எஸ் ஆர் நோவான்னு பார்த்தா உங்களுக்கு எஸ் தான், பைல் 2க்கும் yes. Okay, but take action சொல்றாங்க. நீங்க அது ரிலேட்டடா கொஞ்சம் எஃபோர்ட் போடணும், அது ரிலேட்டடா கொஞ்சம் எஃபோர்ட் போடுங்க, ஓகேவா? And pile 3 improving health, yes or நோவான்னு பார்த்தா yes is your answer. So improving health, so உங்க ஹெல்த்தில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஹெல்த் நினச்சி ஸ்டக் ஆகி இருந்தீங்கன்னா அந்த நிலை மாறப்போகுது, ஓகேவா? என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்க ஹெல்த்ல வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பா இருக்கும், right? Pile 3. So next உங்களுக்கான கைடன்ஸ் என்ன பார்த்துடலாம். இன்னைக்கு கைடன்ஸ் வந்து நம்ம தேர்ஸ்டேன்றனால சாய்பாபா கைடன்ஸ் பார்த்துடலாம், ஓகேவா? ஸோ சாய்பாபா உங்களுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். So please spirit, what about the messages for those who are வாட்சிங் this? Thank you. மேன்மை அடைந்த சக்தி தேவதைகளிடம் சரணடைந்து அவர்களிடம் உனது நிகழ்வுகளை எல்லாம் ஒப்படைத்து விடு. அதாவது சரண்டர், சரணடைதல், சரியா? சாய்பாபா என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் எங்கிட்ட வந்து சமர்ப்பிச்சிரு, ஓகேவா? எங்கிட்ட சப்மிட் பண்ணிட்டு நீ அமைதியா இருன்னு சொல்றாரு. ஸோ அந்த சரண்டர் அப்படின்றது தான் நம்ம பண்ண மாட்டேன்றோம். ஓகே, நான் ஏன் அப்படி பண்ணேன், நான் ஏன் இப்படி பண்ணேன், இல்லை நான் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படிதான் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து குழப்பிட்டே இருக்கிறோம். பட் அது தேவையில்லை. எது நடந்தாலும் அவர்கிட்ட வந்து சரண்டர் பண்ணிருங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகே, ஸோ எனிதிங் எல்ஸ்? உயிரினங்களிடம் அன்பு காட்டுதல். ஸோ உங்களை சுத்தி இருக்கிற எல்லா ஜீவராசிகள்ட்டையும் உங்களுடைய அன்பை நீங்க கொஞ்சம் காட்டணும் அப்படின்னு சொல்றாரு. சாய்பாபாட்ட எப்படி அன்பு காட்டுறீங்களோ அந்த மாதிரி எல்லாருக்குள்ளேயும் பாபா இருக்கிறத பாருங்க, ஓகேவா? அந்த ஒரு ஹேபிட்டை வந்து பிராக்டிஸ் பண்ணலாம் தாராளமா.
அது எடுத்தோன்னெல்லாம் வராது, ரைட்? பட் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது வந்து வரும். எந்த உயிரினங்களாகவும் இருக்கட்டும், மிருகங்கள், பறவைகள், எல்லார்கிட்டையும் ஒரு அன்பு கருணை காட்டுங்க, ஓகேவா? வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்க, பாபா பாபான்ட்டு அன்பா இருக்கிறீங்க இல்லையா, அந்த அன்பு அதாவது மித்தவங்கள்ட்டையும் அவர் இருக்கிறத நீங்க பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா எல்லார் மேலேயும் ஒரு அன்பு வரும், வெறுப்பாது வராம இருக்கும், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஆன்மீக பயணம். சில பேர் வந்து ஒரு ஆன்மீக பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. சில பேர் பாபா கோயிலுக்கு போகலாம். ஆப்வியஸ்லி வியாழக்கிழமை போவீங்க இல்லையா, ரைட்? அண்ட் நீங்க எந்த பாதையில போகணுன்றத அவரு தெரிவிப்பேன்னு சொல்றாரு, ரைட்? எப்போ அப்படின்னா நீங்க வந்து அவர்கிட்ட எல்லாத்தையும் சரண்டர் பண்ணிடணும். நீங்க தான் எனக்கு, நீங்க வழிகாட்டுங்க, நீங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு சரண்டர் பண்ணிட்டீங்கன்னா அவர் இந்த வழியை வந்து உங்களுக்கு கண்டிப்பா காட்டுவாரு. நம்ம நான் யோசிச்சுட்டு இருக்கிற வரைக்கும் டிவைன் என்ன பண்ணுவாங்கன்னா, உன்னால முடியிற வரைக்கும் நீ பாருன்னு விட்டுருவாங்க, ஓகேவா? எப்போ வந்து என்னால முடியல அப்படின்னு நம்ம சரண்டர் பண்றோமோ அப்பதான் வந்து டிவைன் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, ஓகே? நான் என்னால முடியும் அப்படின்ற வரைக்கும் விட்டுருவாங்க, ஓகே நீ மேனேஜ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்க என்ன உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கிடைக்குது அப்படின்னா, உங்களுக்கான பாதையை வந்து அவர் காட்டுவேன்னு சொல்றாரு. பட் நீங்க வந்து எல்லாத்தையும் அவர்கிட்ட சரண்டர் பண்ணணும், okay? And one second, phone எதுக்கு எடுத்து கொடுத்தேன்? விளையாடுறதுக்கா? அப்புறம் எதுக்கு நான் ஒளிச்சு வச்சேன்?
இருமா, இப்பதான் எடுத்தேன். இப்பதான் எடுத்தேன். எவ்வளவு நேரம் எடுக்கவே இல்ல.
நான் முதல் நைட்டு வீடியோ எடுக்கிறத ஸ்டாப் பண்ணி ஆகணும் நாளையில இருந்து. ஐயோ. ஸோ கும்பராசிக்கு என்ன பார்க்கலாம்? Eight of Wands, High Priestess, Eight of Cups, 8 8 பார்க்குறோம். ஏதோ தப்பு நடந்த மாதிரி தெரியுதே. கும்பராசி, Eight of Wands, High Priestess, Eight of Cups, Hermit. Okay, so நிறையா வாய்ப்புகள் வந்து வரும். High Priestess, Eight of Cups, Hermit. ரொம்ப லோன்லியாக நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் இந்த லோன்லினஸ் வந்து நீங்கள் உங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ லோன்லியாக இருக்கும் போது தான் மற்றவங்களை பற்றி தெரிய வரும், ரைட்? அண்ட் ஆல்சோ உங்களுடைய திறமையை உங்களுக்கு தெரிய வரும். அதுக்காக அந்த லோன்லினஸ் வந்து ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும். உங்களுக்கு யாருடைய கைடன்ஸாக கிடைக்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஸோ ஸ்பிரிச்சுவலாக நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய பாதை இருக்கும், உங்களுடைய பயணம் இருக்கும், ரைட்? உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர்றதையும் பார்க்க முடியுது. இல்லை கம்யூனிகேஷன் வரலாம். 8 of Wands இருக்குது. ஸோ கண்டிப்பாக சம்வாட் ஒரு குட் கம்யூனிகேஷன், நிறைய சாய்ஸஸ் வரலாம். சில குழப்பங்கள் இருக்குது அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் மூவ் ஆன் பண்ணிடுவீங்க. That means அந்த குழப்பங்கள் வந்து தீரும், சரியா? ஒரு கிளாரிட்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும். சில விஷயங்கள் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஓகே, சில பேருக்கு ஆப்ஷன்ஸ் நிறைய இருந்திருக்கலாம். அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் விலகி புது ஒரு டைரக்ஷனை நோக்கி போக போறீங்க. ஓகே, சில விஷயங்கள்லேருந்து விலகி நீங்கள் மூவ் ஆன் பண்ணுறீங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் ஒரு அட்ராக்டிவான பர்சனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நிறைய படிச்சிருக்கலாம். ஈவன் உங்களுக்கு tarot ரீட் பண்ண தெரியலாம், இல்லை tarot ரீடிங் கற்றுக்கணும்னு நினைக்கலாம். கற்றுக்கிறதுக்கான முயற்சி நீங்கள் எடுக்கலாம் சில பேர். ஓகே, ஸோ சில கன்ஃபியூஷன்ஸ் அண்ட் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் விரும்பியே வந்து எல்லா ஆப்ஷன்ஸ்லேருந்து விலகி ஒரு மூவ் ஆன் பண்ணி உங்களுக்கான ஒரு டைரக்ஷனை நோக்கி நீங்கள் போகிறீங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஓகே, ஒரு சில விஷயத்துல வந்து உங்களுக்கு என்ன ஸ்டெப் எடுக்குன்னே தெரியல, அந்த மாதிரி இருக்கும். அதை விடவும் முடியாது, அதில் போய் ஜாயின் பண்ணவும் முடியாது, அந்த மாதிரி, அதாவது விட்டு விலகவும் முடியாது, சேர்ந்து வாழவும் முடியலன்ற மாதிரி இருக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இன்ட்யூஷனை தான் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க, ரைட்? உங்களுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுது, உங்களுடைய இதயம் என்ன சொல்லுதோ அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க. உங்கள் இன்ட்யூஷனை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து தியானம் பண்ணணும், ரைட்? ஏன்னா ஹை பிரிஸ்டர்ஸ் இருக்குது, ஹெர்மிட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து தியானம் பண்ணணும். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட்டு மீனம்.
Justice, Seven of Cups, Two of Pentacles, overall energy Hierophant. குழப்பம் குழப்பம் குழப்பம். மீனராசி, Seven of Cups, Two of Pentacle. உங்களுக்கு மோர் தேன், அதாவது சாய்ஸஸ் நிறையா இருக்கலாம். அதே நேரத்தில் வந்து சில பேருக்கு மல்டிபிள் டாஸ்க் இருக்கலாம். ஓகே, நிறையா முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஆனால் இங்கே நிறைய குழப்பங்களும் தெரியுது. ஜஸ்டிஸ் ஹெரஃபன் பார்க்கும்போது உங்களுக்கு சரியானது எது அப்படின்றது தெரிய வரும். உங்களுடைய மனநிலை ஒரு குழப்பத்தில் இருக்குது அப்படின்னா ஒரு பேலன்ஸ்டு மைண்ட் செட் வந்து கண்டிப்பாக ஏற்படும். ஹெரஃபன் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கான ஒரு வழிகாட்டுதல் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கீங்க, இதை செய்யலாமா வேண்டாமா, இதுவா அதுவா, அப்படி ஒரு குழப்பம் இருக்குது அப்படின்னா சரியான நேரத்தில் சரியான கைடன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ ஹெரஃபன் ஒன்று நீங்களே வந்து மற்றவங்களுக்கு கைட் பண்ணுறவங்களா இருக்கலாம். அதர்வைஸ் அப்படி ஒரு பர்சனை நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அப்படி ஒரு பர்சன் வந்து கைட் பண்ணுவாங்க. சில பேருக்கு உங்களுடைய ஃபாதராக இருக்கலாம், ரைட், ஒரு பெரியவங்களா இருக்கலாம். அண்டு சில பேருக்கு நான் டிவோர்ஸ் கேஸ் ரிலேட்டடாக நீங்கள் ஒரு குழப்பத்தில் இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. மேபி டிவோர்ஸ் கிடைக்குமா கிடைக்காதுன்னு ஒரு கன்ஃபியூஸ்டு மைண்ட் செட்டு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அது ரிலேட்டடாக உங்களுக்கான ஒரு கைடன்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, ஒரு உங்கள் சைடு வந்து நியாயம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய விஷயங்கள் வந்து சக்ஸஸ் இருக்குது, right? And also do the right thing at the right time அப்படின்ற மாதிரியும் இருக்குது. சரியா? சரியான நேரத்தில் சரியான விஷயங்களை நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க. ஓகே, சில பேருக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கலாம் கரியரில், கிடைக்குமா கிடைக்காதான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. இல்லை இது வரைக்கும் கிடைக்கல, அப்படி டிலே ஆயிருக்கு அப்படின்னா உங்களுக்கான ஜஸ்டிஸ் கிடைக்கும். ஸோ ப்ரமோஷன் கிடைக்க சான்ஸ் இருக்கு. ஃபைன், ஒரு ஸ்பிரிச்சுவல் க்ரோத் கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே, ஸோ கன்னி ராசிக்காரர்கள், இது Pisces. Thank you for வாட்சிங். I meet you in my next video. Take care. Bye.